ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவருக்கும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. அப்பன் முருகனின் பொன்மொழிகள் என்று சொல்லலாம். எனது சிந்தையில் அமர்ந்து அப்பன் அருளிய பொன்மொழிகள். நீ இறைவனை தேடும் முன் இறையை தேடு, இறையை தேடினாலே இறைவன் உன்னுள்ளே என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் அப்பன் அருளுவது, உனக்குள்ளே உன்னை நீ தேடினாலே ஆண்டவன் உன்னுள்ளே இருந்து அருள் பாலிக்கின்றான் என்று அருளுகின்றார். அதேபோல் நீ புறத்தை நோக்குவதை விட உன் அகத்தை நோக்கு என்று அருளுகின்றார். உன் அகத்தை நீ நோக்கினாலே உனது ஆரோக்கியம் மேம்படும், ஆண்டவன் அருள் உனக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். இந்த பொன்மொழிகள் எல்லோருக்கும் கிடைக்கவே இப்பதிவினை பதிவு செய்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே.
முருகா, ஆறுமுகமும் பனிரெண்டு கண்களும் கொண்டு தீராத வினைகளையெல்லாம் தீர்த்து மக்களை வாழ்விக்க வந்த என் தெய்வமே கந்தா, பிறந்து வளர்ந்து பேசத் தெரிந்த நாள் முதல் நான் உன் திருநாமத்தை பேசாத நாள் இல்லை, உன் திருப்பாதத்தை வணங்காத நேரமில்லை. சொல்லுக்குச் சொல் முருகா முருகா என்று சுந்தரத்தமிழில் இசைகலந்து.
அப்பன் முருகனை எல்லோரும் சொல்லுவார்கள், முருகன் சூரனை அழித்தார் என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. முருகன் சூரனை ஆட்கொண்டார். மயிலாகவும் சேவலாகவும் ஆட்கொண்டு தன்னுள்ளே சேவல் கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் வைத்து ஆட்கொண்டு ஆளுகின்ற கடவுள் அப்பன் முருகனே. கருணை கடலாவார் அவர். அவர் எதையும் அழித்ததாக சரித்திரமும் இல்லை, வரலாறும் இல்லை. ஆட்கொண்டார் என்பதே மிக சிறந்த உண்மையாகும். அதனால் அப்பன் முருகனை நம்பினால் அவர் காக்கும் கடவுளாக நின்று நம்மை காப்பாற்றுவாரே தவிர எந்த ஒரு தீய செயல்கள் நம்மளை நெருங்க விடாமல் நமக்கு அருள்பாலித்து நம்மை காப்பதே முருகனின் கடமையாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா.